எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா கடலத்தோட்டத்துல தான் இருக்கிறோங்க. வேர்க்கடலை தோட்டம், எங்க ஊர்ல கடலக்காயின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன இது வந்து ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து கடலக்காய் பறிக்க வர்றாங்க காட்டுக்கு. இன்னைக்கு கடலக்காய் பறிச்சு அவங்களோட கடலக்காய் பறிக்கிறவங்க கூட இன்னைக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதா பார்க்க போறோங்க. கடலமுத்து போட்டு மாமா, பச்சை கடலமுத்து போட்டு இன்னைக்கு வந்து காட்டுலயே சமைச்சு சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம இன்னைக்கு வந்து காட்டுல தான் என்ஜாய் பண்ண போறோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி காட்டுல பாருங்க, காட்டுல வேலை செய்யல வேலைக்கு வரவங்க கூட சேர்ந்து காஃபி டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு பலகாரமும் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ. ம்.
இந்த வாழ்க்கை வந்து ஒரு இனிமையான வாழ்க்கைங்க.
ஆமா. ஆ.
டீ போட்டுருக்குறேன் அப்படிங்க தங்கச்சி டீ கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம அவங்க கூட வேலை செய்யலாம்.
ஆ. ம்.
இப்போ பக்கத்து பள்ளியில் கலக்கா பறிச்சுட்டு இருக்கிறாங்க. சவி வந்து டீ வச்சுட்டு அப்படியே இப்போ டீயும் பிஸ்கெட்டும் கொடுத்துர்லாங்க. சவி தட்டத்தில் வை, தட்டத்தில் வச்சு
ஆ
இந்தாங்க பாட்டி காய் கொண்டு வருது. பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் ஒரு டைம் வந்துங்கன்னா 2 நேரம் டீ கொடுப்பாங்க. ஏதோ ஒரு நேரம் வந்து ஸ்நாக்ஸோட கொடுப்பாங்க. காலையில் வந்து கலக்கா பொறுக்கியில் எல்லாம் சாப்பிடாம வருவாங்க. அதனால ஏதோ பிஸ்கட்டோ வடையோ ஏதோ ஒன்று டீ கூட தருவாங்க. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாயந்தரமாக ஒரு டைம் வந்து வெறும் டீ மட்டும் கொடுப்பாங்க. பிஸ்கெட் எடுத்து சாப்பிடுங்க பாட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து கடலக்காய் செடி வந்து பொரிச்சு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கடலக்காயெல்லாம் உருவியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்து காலில் பொரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பொரிச்சு பொரிச்சு அங்கங்கே கும்மி கும்மி போட்டு வந்து அவங்கவுங்க பொரிக்கிறது வந்து அவங்கவுங்களே கடலக்காயை பொரிச்சுக்குவாங்க.
ஆமா. ம்.
பாருங்க நம்மளோட வாரிசுகளுக்கு நல்லா கடலை செடி விடுங்கிறது பாருங்க.
ஆமா.
அப்படியே மழை பெஞ்சுக்குதல மாமா, அப்படியே மழை ஈரத்துக்கு அப்படியே செடி தொட்டா பாருங்க போக போக போகணும்னு வருது பாருங்க.
ஆமா. ஈஸியா வருது. ம்.
நல்லா காடு ஈரம் இந்த அவ்வளோதான்.
ம். ம்.
மீன் இழுத்தோடனே நம்ம குழந்தைகள்லாம் முடுங்குது பாருங்க.
ம்.
ஈரமா இருக்குங்கிட்டு எல்லாருமே விடுங்குறாங்க, ஈஸியா வருது.
ஆமா. ஆ.
இப்போ இந்த வேலை செய்யறதுக்கு மாமா கடலக்காய் பறிக்கிறதுக்காக இவங்க வந்து சேலத்துக்கு பக்கத்துல இருந்து வந்திருக்கிறாங்களாமா.
ம். ஆ, ஆ.
மூட்டை 50 ரூபாயிலிருந்து இப்ப வந்திருக்கிறாங்க.
ஆ.
இப்ப மூட்டை வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சா இருக்குது, எவ்வளோன்னு தெரியல.
ஆ. ஆமா. ம்.
இப்போ அந்த அளவு
810 ரூபாங்க.
810 ரூபாய்.
810 ரூபா ஒரு சாக்கு வந்து பொரிச்சா 810 ரூபா.
ம்.
நம்ம செடி பிடுங்கி பொரிச்சு கொண்டு போய் கொட்டை முட்டு. டேய்
24 ரூபாயில் ஒரு மூட்டைங்க.
ஓ! அதுக்கும் 810 ரூபாய்ங்க.
ஆமாம், 810 ரூபா.
சரி, சரி, சரிங்க.
24 ரூபாயில் அளந்து போட்டதாங்க ஒரு மூட்டை கணக்கு.
சரி, சரி, சரிங்க.
இப்ப வந்துங்க செடியை பிடுங்கி பிடுங்கி இந்த மாதிரி ஒரு கும்மி ஓட்டுருவாங்க. கும்மி போட்டதுக்கு அப்புறம் தான் நீ வந்து கடலக்காய் உரிப்பாங்க.
ஆமா. ம்.
இப்போ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் பொறிச்சுக்கணுமாமா.
ஆ, ஆ.
நம்ம ஊர்ல வந்து மொத்தமா பிடுங்கி அப்புறம் வந்து எல்லாம் ஒட்டுக்கா பொறிப்பாங்க.
ம்.
இவங்க வந்து அவங்கவுங்க செடியை எடுத்துட்டு அப்புறம் அவங்கவுங்க பொறிக்கிற காய் தான் அவங்களுக்கு கணக்கு.
ம். ம்.
இப்போ கடலச்செடி பிடுங்கி இந்த மாதிரி கும்மி ஓட்டுக்குவாங்க. கும்மி ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செடி எடுத்து இப்படி உதறினீங்கன்னா இந்த காயெல்லாம் இந்த மாதிரி கீழே வந்துடும். அப்படியே இந்த வேறு கட்டை இப்படி பிடிச்சிக்கணுங்க.
பிடிச்சி இப்படி ஒரு திருகு திருகணும்னா அப்படியே கடலக்காய் மட்டும் தனியாக வந்துருங்க.
ம். இந்த கடலக்காய் பிடிக்கிறது.
இதுதான் கடலக்காய் பறிக்கிறது.
ம்.
நம்மளும் சொல்கிற சாதாரணமாக இருக்குமாமா, ஆனால் இப்படி திருகிறோம்ல பாருங்க கொப்பளமே ஆயிரும் கடலக்காய்.
ஆமாம். ஆ. ஆமாம்.
காயெல்லாம் புண்ணாயிரும் இல்லையா பாட்டி? இப்போ இது பொரிச்சுங்க மொத்தமாக ஒரு இடத்துல கும்மி போட்டுருவாங்களாமா. கும்மி போட்டு அதான் அந்த அண்ணா சொன்னார்ல எத்தனையோ பக்கான்னு, அந்த பக்காவை அளந்தோம்னா தான் ஒரு நாளத்தோட கூலி அவங்களுக்கு.
ம். ம்.
நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கூலின்னு சொல்லி வாங்குவோம். இவங்க எப்படின்னா செடி பிடுங்கி காய் பொரிச்சு அந்த காய் அளந்தா தான் அதுக்கான கூலி பணம் வந்து கிடைக்குது.
ம்.
இப்படிதாங்க கடலக்காய் வந்து பொரிக்கிற முறை. பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இப்படி தான் பொரிப்பாங்க.
ம்.
தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம், தெரியாதவங்களுக்கு வந்து இது எவ்வளோ ஒரு உழைப்பு இருக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம். ஆமாம்.
பாருங்க நிறைய அப்படியே லைனும் கடலக்காய் செடி பிடிங்கி பிடிங்கி பொரிச்சிட்டு இருக்காங்க. இப்படி போய் நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாமாம்மா?
ம். என்ன சமையல்?
இன்னைக்கு சமையல் என்னன்னா தக்காளி சாப்பாடுமும் இந்த ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சா வேர்க்கடலையும் போட்டு சமைக்க போகிறேங்க.
ம். ம்.
போலாங்களா?
ம்.
சாலைக்குள்ள தாங்க சமைக்க போகிறோம்.
ஆமாம். ம்.
வாங்க.
ம். போங்க, உள்ள போங்க.
நம்ம விறகு அடுப்பில் எப்பவுமே வெளியில தான் வச்சு சமைப்போமாமா.
ஆமாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் சமைக்க போகிறோம்.
ஆமாம், இந்த ரூம்குள்ளே.
ஆமாம். இப்போ கடலக்காய் பொரிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளதான் எல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க.
ஆ.
சேவலெல்லாம் வளர்க்குறாங்க உள்ளுக்குள்ள.
ம்.
இப்போ இவங்க வந்து கடலக்காய் பொரிச்சு எல்லாம் பாருங்க அங்கேருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவங்கங்க எங்கெங்க ஒரு கும்மி போட்டுக்கிறாங்களோ அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இந்த கடலக்காய் பொரிக்கிறத வச்சுதான் இவங்களோட ஒரு நாள் சம்பளம் வந்து கால்குலேட் பண்றாங்களாமா.
ஆமாம்.
நம்ம ஊர்ல வந்து கூலி ஒரு நாளைக்கு இவ்வளோம்பாங்க. இவங்க வெளியூர்ல இருந்து வர்றதுனால கடலக்காய் வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு பணம் வாங்கிக்கிறாங்க. இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் சமையல் பண்ண ஆரம்பிச்சதுக்கு கட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டு பேர் ரெடியாக்குறாங்க. யாழிசையும் கூட சமைக்கிறதுக்கு எல்லாம் கட் பண்ணி கொடுத்தா அப்படிங்க. இப்போ எங்கள் யாழிசை பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன செய்யறனோ அதை வந்து அவ தனியாக இருக்கையில சமைச்சு பார்க்கறது, சால்ட் போட்டு சூப்பராக இருக்குங்கிறது, இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது யாழிசை கிட்ட.
ம்.
இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பட்டை சோம்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏங்க இது?
ஆமாங்க மாமா, இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டது இல்லை.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா எப்படின்னா நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே கடல முத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தொளிச்சு இந்த மாதிரி சாலையில சமைச்சு சாப்பிட்டது இல்லை.
ம். ஆமாம்.
இப்போ வந்து இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம பச்சை வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்ட பொருளெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சுங்க. இன்னைக்கு சாப்பாடு ரெடியானோடனே சாப்பிட்றலாம். இப்போ பாருங்க, சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி கடலமுத்து தக்காளி சாப்பாடு மாமா.
ம்.
நீ ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம் போடுற மாதிரி மூடி விட்டோம்னா விறகு எடுத்து அப்படியே புழு புழு புழுன்னு சூப்பராக ரெடி ஆயிருங்க.
ம்.
இப்போ சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க, கலர்ஃபுல்லா.
ஆமாம், இப்போ எல்லாரும் கொஞ்சம் சாப்பிட போகிறோம்.
ஆமா,
ம்.
என்ன இருக்குது என்ன இல்லைனாலாம் இல்லை, அப்படியே இப்படி சமைஞ்சு சாப்பிட்றதே பயங்கர டேஸ்டா இருக்கு.
ஆமாம். ஆமாம்.
இப்போ சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாம் உட்காந்துட்டுருக்குறாங்க பசியோட. சாப்பிட்றலாங்களா மாமா?
ம், சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இப்போ கலர்ஃபுல்லாக கோயில் புளி வர மாதிரி இருக்குது கடல முத்தெல்லாம்.
அது நல்லா இருக்கு.
தக்காளி சாப்பாடும் தயிரோட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு சும்மா காரம் காரமாக சுருக்குன்னு இருக்குங்க மாமா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குதா? ம். ம்.
அந்த மாதிரி தோட்டத்தில் எல்லாத்தோட சமைச்சு சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்.
அது எது இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் விட எப்படி செஞ்சாலும் சாப்பாடு சூப்பராக வரும்.
ஆமாம்.
அதான் பெரிய ஒரு விஷயம். இப்போ நம்மோட சேர்ந்து மாடும் புல்லு சாப்பிடுதுங்க, வைக்கி புல்லு சாப்பிடுது.
வைக்கப்பில்லை. ஆமாம்.
இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தேங்க்யூங்க.
ஆமாம்.
பாருங்க, குழந்தையிலேருந்து எல்லாத்து வரைக்கும் அப்படியே சேர்ந்து சாப்பிட்றது ஒரு தனி ஜாலி தான்.
சாப்பிடு சாப்பிடு.
சூப்பர்.
ஆ, சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. ம்.
என்ன பண்ண நாங்கள் பார்த்து பார்த்தா குழந்தைங்க கூட பாரு இப்படி இப்படி அப்படி.
<laughs>